இப்போ சனி சாதகமாக போயிட்டார் மூன்றாம் இடத்துக்கு. ஆனால் ராகு வந்து சங்கடத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி உறவிலாகட்டும், வருமான வகையிலாகட்டும் உங்களுக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சங்கடமான சூழ்நிலை. இந்த ராகு கேது பயிற்சி ராகுவும் சரி கேதுவும் சரி உங்களுக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
கொடுப்பாங்க.
ஸோ இந்த காலகட்டம்ங்கிறது வந்து ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து மகர ராசிக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தும் விதமாக இருக்கும்.
பெருசாக
ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணினா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் ஜாகிரதையாக இருக்கணும்னா, குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசக்கூடாது.
அதுக்கு
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025 முதல் 26 வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த ராகு இரண்டாம் இடத்துக்கு வராரு. கேது வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. இது ரெண்டுமே உங்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடிய இடம்தான். ஸோ அதனால் உங்களுக்கு சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நேரம். நீங்கள் பேசினாலே வில்லங்கம். அதுவும் நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள். ஸோ அதனால் உங்களுக்கு சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நேரம். நீங்கள் பேசினாலே வில்லங்கம். அதுவும் நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், வீட்டில் குடும்ப தலைவியாக இருக்கிறவங்க, குடும்பம் சார்ந்த தன குடும்ப வாக்கு, இந்த மூன்று இடங்களுக்கு ராகு சம்மந்தப்படுறதுனால இந்த மூன்று காரகத்துவத்துக்கு ராகு இந்த விஷயத்துலலாம் பிரச்சனை பண்ணுவார். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் கணவன் மனைவி உறவில் பெருசாக பிரச்சனை இல்லை. இப்போ சனி சாதகமாக போயிட்டார் மூன்றாம் இடத்துக்கு. ஆனால் ராகு வந்து சங்கடத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி உறவிலாகட்டும், வருமான வகையிலாகட்டும், அல்லது வேலை செய்கிற இடத்திலாகட்டும் உங்களுடைய வார்த்தைகளினால் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறார்கள். கேது எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு எதிரிகளை உருவாக்குவார். ராகு உருவாக்குறதுக்கு காரணமாக இருப்பார். இந்த இரண்டு கிரக அமைப்பும் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் வந்து மனைவி கிட்ட சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, உறவுகளிடம் சண்டை, குடும்பத்தாரிடம் சண்டை, அப்பா பெத்த அப்பா கிட்டே சண்டை போடுவீங்க, அம்மா கிட்ட சண்டை போடுவீங்க, அம்மாவுடைய ஆரோக்கியத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. இதனால் உங்கள் பேரில் அவங்களுக்கு அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவதுக்கு குழந்தைகள் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் தான் காரணம்பாங்க. குழந்தைகள் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இல்லை குழந்தை தப்பு பண்ணியிருக்காது, அவங்க அம்மா சொல்லி கொடுத்துருப்பா. என்னமோ அம்மா சொல்லி கொடுத்து இந்த காலத்து குழந்தைங்க கேட்குற மாதிரி. ஸோ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உறவுகளிடம் பகை ஏற்படுகின்ற சூழ்நிலை, பணப்பற்றாக்குறை ஏற்படும். ஏன்னா பணப்பற்றாக்குறை ஏன் ஏற்படுது அப்படின்னா, மூன்றாம் இடத்துக்கு சனி போயிருக்கிறதுனால இப்போ வெற்றியை பெறக்கூடிய, வெற்றியை தேடக்கூடிய நேரம். வெற்றி அடையிறதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். வருமானத்தில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கஸ்டமர்கிட்ட நீங்கள் சண்டை போடுறீங்களே, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையே சண்டையாக தான் இருக்குது. நீங்கள் என்ன பேசினாலும் சண்டை, எடுத்தறிஞ்சு பேசுகிறது, குதர்க்கமாக பேசுகிறது, நக்கல் பேச்சு பேசுகிறது. இப்படி பேசினா எந்த கஸ்டமரும் வரமாட்டான். அதுவும் நீங்கள் லெட்டஸ் அசியூம் நீங்கள் வந்து ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர் வச்சுருக்கீங்க. ப்ரொவிஷன் ஸ்டோரில் உக்காந்துட்டு வரக்கூடிய கஸ்டமர் எல்லாத்துக்கிட்டையும் இது என்ன இந்த மாதிரி பண்ணுற, அப்படி பண்ணுற, இப்படி பண்ணுறேன்னு குத்தமாக பேசுங்களேன், யாரும் வரமாட்டாங்க. ஐயா அந்த ஆள்கிட்ட எவன்டா போவான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சங்கடமான சூழ்நிலை. இந்த ராகு கேது பயிற்சி ராகுவும் சரி கேதுவும் சரி உங்களுக்கு ஆவரேஜ் டெவலப்மெண்ட் தான் கொடுப்பாங்க, 70%. இது எதனால் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய வார்த்தைகள் மற்றும் உங்கள் குடும்ப, நீங்கள் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. குடும்பத்திலையும் சரி, பண விவகாரங்களிலும் சரி, தொழில் விஷயத்திலும் சரி. ஒரு கஸ்டமர் கேட்பார், சார் எனக்கு வந்து இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்குள்ளார எனக்கு வந்து எலக்ட்ரிக்கல் வேலை பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு. சார் 4 மணிக்கு அங்கே இருப்பேன் சார்னு நீங்கள் சொடுக்கு போட்டு சொல்லுவீங்க. ஆனால் உங்களால் அங்கே இருக்க முடியாது. அங்கே போகிறதுக்கு ஏன்னா இங்கே வேறு இடத்துல ஒரு தடங்கள் இருக்குது. உங்களுக்கு குடும்ப பிரச்சனையை மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கே நேரம் பத்தலையே. குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் பத்தலை. அதனால் உங்களுக்கு அந்த 4 மணின்னு சொன்னால் நீங்கள் 5:30 மணிக்கு போய் நிற்பீங்க. அந்த கஸ்டமர் வந்து கிளம்பி போயிருப்பார். சரி, இது பத்தாதுன்னு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் சாமான் வாங்க போகிறீங்க. நீங்கள் ஒரு பிளம்பர், எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரிக்கல் சாமான் வாங்க போகிறீங்க. சாமான் எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸை வாங்கிட்டு வந்துடுறீங்க. அவங்களுக்கு பணம் கொடுக்கணும். சாயந்தரம் 5 மணிக்குள்ளே வரேன்னு சொல்லிட்டு போகிறீங்க. ஆனால் 7 மணி ஆனாலும் உங்களால் போக முடியாது. இங்கே கஸ்டமர் உங்களை நிறுத்தி வச்சுருப்பார். அவர் பணம் கொடுத்தா தான் நீங்கள் போய் செட்டில் பண்ண முடியும். ஸோ இது வந்து செயின் ரியாக்ஷன் தடையை ஏற்படுத்தும். இதுக்கு காரணம் என்னென்னா, உங்கள் வார்த்தையில் இருக்கிற நம்பகத்தன்மையை குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணினா நல்லதுங்கிறத நம்ம கடைசியில் சொல்ல போகிறோம். கேது 9ஆம் இடத்துக்கு இருந்துட்டு 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வரார். அதனால் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில், இன்ஃபேக்ட் எதிரிகளை வந்து அவங்களா உருவாக்க மாட்டாங்க, நீங்கள் கிரியேட் பண்ணுவீங்க. அவன் நல்லா ஃப்ரெண்டாக இருப்பான், அவனை நீங்கள் தான் கெடுப்பீங்க. அவன் வாயில் வந்து தேவையில்லாத வார்த்தையை வர வைக்கிறதே நீங்கள் தான். நீங்கள் பேசுகிறது எப்படி இருக்குன்னா, அவன் விட்டேத்தியாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் விட்டேத்தித்தனமாக பேசுவீங்க. உனக்கு எதுக்கு நான் பண்ணிட்டு, உனக்கு எதுக்கு நான் பண்ணிட்டு அப்படின்ட்டு அவனுக்கு கோபம் வந்துடும். என்னடா அது, நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், எனக்கு நீ சப்போர்ட்டே பண்ண மாட்டேன்னு நான் உங்களை விட்டுட்டு போயிடுவான். கூட சப்போர்ட் பண்ணி வேலை பண்ணிகிட்டு இருந்தவங்களே உங்களை நிர்கதியாக விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டம்ங்கிறது வந்து ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து மகர ராசிக்கு பெருசாக நல்லது தரக்கூடிய வகையில் இருக்கிற ஒரு கேள்வி வரும். சார், சனி தான் 3ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, அந்த சனியோட வீட்டுக்கு தானே ராகு வந்திருக்காரு, நீங்கள் வேறு சொல்லுவீங்க ராகு வந்து சனிக்கு சப்போர்ட் பண்ணி தான் இருப்பார் அப்படின்ட்டு. வெற்றிக்கு சப்போர்ட் பண்ணாமல் எப்படி சார் அப்படின்னா, வெற்றிக்கு சப்போர்ட் பண்ணி தான் இருப்பார்.
ஆனால் என்னென்னா அதை கெடுக்கிறதே உங்கள் வாய் தான். ஏன்னா உங்கள் வாயின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல தான் ராகு இருக்கார். ஸோ நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது உங்களுக்கு எதிர்மறையாக ஆக்ட் பண்ணும், ரியாக்ட் பண்ணும். நீங்கள் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்மறையாக வரும். அவங்க கடைசியில் நீங்கள் சொன்னதை கேட்டு அவன் நல்லதாக டெவலப் ஆயிடுவான். ஆனால் உங்கள்கிட்ட சொல்கிறது வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லி உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எப்படி பேசணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சாதகமாகவும் இருக்கணும், அதே சமயம் உங்களுக்கு பாதகமாக இல்லாத மாதிரி பேசணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தும் விதமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணினா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு நடுவில் நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் ஜாகிரதையாக இருக்கணும்னா, குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசக்கூடாது. குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசக்கூடாது. உங்களுடைய அஃபீஷியல் விஷயத்தை தெரியாத நபரிடம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. குறிப்பாக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நான் பார்த்த வரைக்கும் ஒரு 2-3 பேர்த்த பார்த்தேன். அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க பாருங்கள், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது அப்போ தான் ஃப்ரெண்டுக்கிட்ட உட்காந்துட்டு ஃபோனில் அவங்க பேசுகிறது வந்து ட்ரெயினோட ரூஃபில் நின்று பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே அந்த ஊரில் இருக்கிறவனுக்கு நல்லாவே கேட்கும், அந்த அளவுக்கு கத்தி பேசுவான். நீங்கள் அந்த மாதிரி பேசக்கூடாது. நீங்கள் நிதானமாக பேசணும். ஏன் அப்படின்னா நீங்கள் பேசுகிறது பக்கத்தில் இருக்கவனுக்கு கேட்கக்கூடாது. நீங்கள் ரகசியம் காக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் ரகசியம் காக்கலை, குடும்ப ரகசியம் காக்கலை, பிஸ்னஸ் ரகசியத்தை காக்கலை, ப்ரொஃபஷ்னல் ரகசியத்தை காக்கலை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நம்பகத்தன்மை குறையும். நம்பகத்தன்மை குறைஞ்சதுன்னா உங்கள் பேரில் இருக்கிற அந்த கான்ஃபிடென்ஸ் குறையும். ஏன்னா நீங்கள் சொன்ன உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை குறையக்கூடிய நேரம். இரண்டாம் இடத்திற்கு ராகு வரார், நிறையா பொய் வேற சொல்லுவீங்க. பொதுவாக இரண்டாம் இடத்துக்கு ராகு வந்தாலே பொய் ஜாஸ்தி வரும். ஏன்னா இது பொய் வந்து பிஸ்னஸில் சொல்லி பிஸ்னஸாக எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் கஸ்டமர்கிட்டே பொய் பேசுறதுனால உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல சொன்னால் நல்லதுங்கிறது திருக்குறளில் சொன்ன மாதிரி பொய்மை வாய்மை இடத்துன்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். எந்த இடத்துல பொய் சொன்னால் அது நல்லது. ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்கு ஒருத்தன் வரான், அந்த ஆபத் பாந்தவனா உங்களை என்னை காப்பாற்றுங்கன்னு உங்ககிட்ட ஒருத்தன் அடைக்கலம் வந்தவன்கிட்ட போயிட்டு அவனை இப்போ உள்ளே ஒளிய வச்சுட்டு இவன்கிட்ட வந்துட்டு உள்ளே ஒருத்தன் இருக்கான், அவனை தான் நீ தேடி வந்தேன்னு சொல்லக்கூடாது. அவனை காப்பாற்றுறதுக்காக, ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக நீங்கள் பொய் சொன்னால் தப்பு கிடையாது. பொய்மை வாய்மை இடத்து, அதாவது பொய் சொன்னால் அந்த இடத்துல உண்மை ஜெயிக்கும்னா நீங்கள் பொய் சொல்லலாம். நீங்கள் பொய் சொல்கிறதே தொழிலாக கொள்றதுக்கு இப்போ நேரம் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. ஸோ சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். நேர்மையாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் நேர்மையாக இருக்கன்ட்டு உள்ளே ஒளிஞ்சிட்ருக்கான்னு சொன்னீங்கன்னா இவன் வந்து அவனை போட்டு தள்ளிட்டு போயிடுவான், பிரச்சனை உங்களுக்கு தான், நீங்கள் தான் மாட்டுவீங்க. ஏன்னா என்ன சொல்லுவான், அவர் தான் காமிச்சாருன்னு சுற்றி இருக்கிறவன் சொல்லுவான். ஸோ அதனால் எந்த இடத்துல பொய் சொல்லணுமோ அந்த இடத்துல மிகைப்படுத்தாமல் பொய் சொல்ல வேண்டும், எக்ஸாஜரேட் பண்ணக்கூடாது.
சார் நான் 2 ரூபா தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா 2 ரூபா சம்பாதிக்கிறாங்க, அது 5 ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவாங்க. சார் நான் 2 ரூபா சம்பாதிக்கிறேன், ஆனால் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு பொய் சொன்னீங்கன்னா சரி பணத்தை கூட எனக்கு டெபாசிட் டொனேஷன் கொடுன்னு கேட்பான். அப்போ நீங்கள் பொய் சொல்ல முடியாது. அது மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு உங்கள் வார்த்தைகள் காரணமாக இருக்கும். அதே சமயம் முன்னோர் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். முன்னோர் வழிபாடு செய்யாமல் இருந்தவங்க கூட இப்போ செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தை அமாவாசை, மாசி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைகள், ஆடி அமாவாசை இதெல்லாம் வருதுன்னா அந்த சமயத்தில் பெற்றோர் இல்லாதவர்கள் இந்த தை அமாவாசை இந்த மாதிரி அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பெற்றோர் இருப்பவர்கள் உங்களுடைய தந்தையை அந்த தர்ப்பணம் செய்கிறதுக்கு தூண்டுகோலாக இருக்கணும். எங்கள் அப்பாவும் பண்ண மாட்டார் சார், எங்கள் தாத்தாவும் பண்ணதில்லை சார், நானும் பண்ணதில்லை சார். இது பெருமை கிடையாது, இது உங்களுக்கு வினையை நீங்களே தேடிக்கிறீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். அம்பாளை எப்படி வணங்கணும் அப்படின்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் செய்ய வேண்டும். இதை என்றைக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு என்றைக்கெல்லாம் முடியுமோ அன்றைக்கெல்லாம் சாயந்தர வேளையில் துர்கா லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை காலையில் சொல்லணும், லலிதா சஹஸ்ரநாமத்தை சாயந்தரம் சொல்லணும். சாயந்தரம் விளக்கேற்றி வச்சு 5 மணி 5:15 விளக்கேற்றி வச்சுட்டு லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்லிவிட்டு பாராயணம் பண்ணிவிட்டு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். அம்பிகையின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆண்டாளின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து அந்த அம்பிகை துர்க்கையாக இறங்கி வந்து உங்களை காத்து ரட்சிப்பாள். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.